அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தீராத கடன் தொல்லை, தீராத பிரச்சனைகளிலிருந்து விடுபட திருச்சேறை சாரபரமேஸ்வரர் திருக்கோயில். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில் இது. எப்பேற்பட்ட கடன் தொல்லையாக இருந்தாலும் இந்த கோயில் போயிட்டு வந்தால் நிச்சயம் நமக்கு கடன் தொல்லையிலேருந்து நம்ம விடுபட்டுருவோம். ஒருவர் பிறக்கும் பொழுது நல்ல ஆரோக்கியத்துடனும் அறிவு உள்ளவராகவும் கல்வி அறிவு உடையவராகவும் இருந்தால் கூட வறுமை இருக்குமே ஆனால் அவரால் சுகத்தை அனுபவிக்க முடியாது. ஆகையால் அப்பேற்பட்ட வறுமை வராமல் இருக்க, வறுமை நீங்க செம்மையான வாழ்வு அளிக்கும் இறைவனே ரிண விமோச்சன லிங்கேஸ்வரர். கடன் நீங்கி வறுமை விலகி செல்வ வளம் பெருகும், மக்கட்பேறு கிடைக்கும், கல்வி பொருள் என அனைத்தும் கிடைக்கும். அப்பேற்பட்ட மிகவும் சிறப்பு வாய்ந்த திருத்தலம் தான் இந்த ஸ்ரீ சாரபரமேஸ்வரர் திருக்கோயில். ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே நமக்கு வறுமை ஒழியும், நமக்கு கடன் அண்டாது. கடன் இல்லைன்னா நம்மள நோயும் அண்டாது. அதுக்கு நம்ம சரணடைய வேண்டிய தெய்வம் ரிண விமோச்சன லிங்கேஸ்வரர் தாங்க. ரிண என்றால் கடன், விமோச்சனம் என்றால் நிவர்த்தி. தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலங்களில் இது தொன்னூற்றி ஐந்தாவது திருத்தலம். கடன் நிவர்த்தி ஸ்தலமாக விளக்கும் இந்த கோயில் ஒரே சந்நிதியில் சிவதுர்கை, விஷ்ணு துர்கை, வைஷ்ணவ துர்கை என மூன்று துர்கைகள் அருள்பாலிக்கின்றனர். ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயிலுங்க இது. இந்த கோயில் ஒரு வாட்டி போயிட்டு வந்தாலே நமக்கு கடன் தீரும். அதே போல் கடன் தீக்கிறதுக்கான வழியை உண்டாக்கி தந்துருவார் இந்த இறைவன். இத்தலத்தில் பரிகார தெய்வமாக ரிணவிமோச்சன லிங்கேஸ்வரர் விளங்குகிறார். பொதுவாகவே மனிதனாக பிறந்தவருக்கு பிறவிக் கடனும் இப்பிறவியில் பொருட்கடனும் இரண்டு கடனும் உண்டு. ரிணவிமோச்சன லிங்கேஸ்வரரை முறையோடு வழிபட்டால் இந்த இரண்டு கடன்களிலிருந்து நாம் விடுபடலாம். ஆகவேதான் இவர் கடன் நிவர்த்தீஸ்வரர் என்று போற்றப்படுகிறார். தொடர்ந்து பத்து திங்கட்கிழமை இவருக்கு அர்ச்சனை செய்து பதினோராவது வாரம் முடிவில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தால் உரிய பலன் கிடைக்கும் என்று கூறுகின்றனர் பக்தர்கள். இந்த கோவிலில் உள்ள பைரவரை தொடர்ந்து எட்டு அஷ்டமி திதியில் அர்ச்சனை செய்து வழிபட்டு ஒன்பதாவது அஷ்டமி திதி அன்று பைரவருக்கு வடமாலை சாத்தி வழிபட்டால் நம் வேண்டியது வேண்டியபடியே நிறைவேறும். இந்த பைரவருக்கு அப்பர் தனியாக தேவார பாடல் பாடியுள்ளார். அது மட்டுமல்ல, இடது மேல் கரத்தில் சூலம் போட்ட மணியுடன் உள்ளது வேறு எங்குமே இல்லாத தனி சிறப்பு. ஆண்டுதோறும் மாசி மாதம் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளில் காலையில் இங்கு சூரியனது கிரகணங்கள் இத்தலத்து இறைவன் மீது அம்பிகையின் பாதங்களில் நேரடியாக படுகின்றது. இங்கு தல விருட்சமாக மாவிலங்கை வருடத்தில் நான்கு மாதங்கள் வெறும் இலையாகவும், அடுத்த நான்கு மாதங்கள் வெள்ளை வெள்ளேர் என்று பூக்களாகவும், அதுக்கு அடுத்த நான்கு மாதங்கள் பூ இலை ஏதுமின்றி காணப்படுகிறது.
இந்த கோயில் மிக மிக சிறப்பு வாய்ந்த திருத்தலம். தக்கன் யாகத்தில் தான் செய்த தவறுக்கு கழுவாய் தேடி சூரியன் பல இடங்களிலும் இறைவனை வழிபட்டார். அவ்வாறு சூரியன் பூஜித்த ஸ்தலங்களுள் ஸ்ரீ சாரபரமேஸ்வரர் ஸ்தலமும் ஒன்று. மகாபாரதத்தில் எரியும் அரக்கு மாளிகையில் இருந்து பாண்டவர்கள் வெளியேற யுக்திகள் கூறியவரும் குந்தி தேவிக்கு உபதேசம் செய்தவருமான தௌமிய மகரிஷி இத்திருத்தலத்தில் மோட்சம் பெற்றதாக வரலாறு கூறுகின்றது. கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த திருச்சேறை திருத்தலம். இங்கு செல்ல கும்பகோணத்திலிருந்து பல பேருந்துகள் உண்டு. இந்த ஞானாம்பிகை உடனுறை ஸ்ரீ சாரபரமேஸ்வரர் கோவில் கடன் நிவர்த்தி ஸ்தலமாக விளங்குகிறது. அது மட்டுமல்ல, தீராத கடன் தொல்லை, தீராத பிரச்சனைகளிலிருந்து சிக்கி இருப்போரும் இந்த பிறவியில் மட்டுமின்றி முந்தைய பிறவிகளிலும் பெற்ற பிறவி கடன்களும் நீங்க வேண்டுமென நினைப்பவர்கள் நிச்சயம் போய் வழிபட வேண்டிய திருக்கோயில் இந்த திருக்கோயில் தாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த திருத்தலம் இது. பக்தர்களின் வாழ்வில் ஏற்படும் துயர்களை போக்கி அவர்களின் வாழ்க்கையை சரியான வழியில் இட்டு செல்வதால் இத்தல இறைவன் செந்நிதியப்பர் என்ற திருநாமத்துடன் அழைக்கப்படுகிறார். கிழக்கு நோக்கிய ஐந்து நிலை கொண்ட ராஜகோபுரங்களுடன் அமைந்த இக்கோயில் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது என்று கூறுகிறது தலபுராணம். இந்த திருத்தலத்தில் இறைவன் சுயம்புலிங்கமாக தோன்றியவர். ருண விமோச்சன லிங்கேஸ்வரராக அருள்பாலிக்கும் ஈசன் பக்தர்களின் கடன் பிரச்சனைகளை தீர்ப்பவராக உள்ளார். அதனால் இத்தல இறைவன் கடன் நிவர்த்தீஸ்வரர் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறார். இந்த கோயிலில் அனைத்து சுவாமிகளுக்குமே பிரகாரம் உண்டு. மூன்று துர்க்கைகள் இந்த கோயிலில் மிக மிக விசேஷம். மூன்று துர்க்கைகள் அருள் புரியும் ஒரே சிவன் கோயில் இது மட்டுமே. இங்கு சிவதுர்க்கை, வைஷ்ணவ துர்க்கை, விஷ்ணு துர்க்கை ஆகிய திருநாமங்களுடன் துர்காதேவி காட்சி அளிக்கின்றார். நீண்ட நாளாக இந்த கடன் தொல்லை தீரவே மாட்டேங்குது, நமக்கு எவ்வளோ பைசா நம்ம கையில் வந்தாலும் கடன் மட்டும் அடையவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல திருப்பம் கிடைக்கும். இது பல பக்தர்கள் இங்கே போயிட்டு வந்து சொல்கிற ஒரு விஷயம். திருத்தலத்தோட தல வரலாறு சொல்கிறேன். இத்திருத்தலத்தில் மார்க்கண்டேய முனிவர் தமது ஆத்மார்த்த மூர்த்தியாக இத்திருக்கோவிலின் உட்பிரகாரத்தில் விநாயகருக்கு அருகில் ஒரு லிங்கம் ஸ்தாபித்து வணங்கி வந்தார். அந்த லிங்கமே கடன் நிவர்த்தீஸ்வரராக விளங்கக்கூடிய ரிண விமோச்சன லிங்கேஸ்வரர். ரிண என்றால் கடன், விமோச்சனம் என்றால் நிவர்த்தி. கடன் நிவர்த்தி செய்யும் ஈசன் ரிண விமோச்சன லிங்கேஸ்வரர். மனித பிறவி எடுத்த ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய ஜீவத்தில் சுகமாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஆசையாக இருக்க முடியும். ஒருவர் பிறக்கும்போதே நல்ல ஆரோக்கியத்துடனும் அறிவுள்ளவராகவும் கல்வி அறிவுடையவராகவும் இருந்தாலும் வறுமை இருக்குமே ஆனால் அவரால் சுகத்தை அனுபவிக்க முடியாது. ஆகையால் அப்பேற்பட்ட வறுமை வராமல் இருக்க, வறுமையை நீங்க செம்மையான வாழ்வு அளிக்கும் இறைவன் தான் இந்த ரிண விமோச்சன லிங்கேஸ்வரர். இந்த கோயிலுக்கு எப்படி போகணும்னா, கும்பகோணத்திலிருந்து நாச்சியார் கோயில் குடவாசல் செல்லும் சாலையில் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில், நாச்சியார் கோவிலிருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த கோயில். இந்த கோயிலுக்கு அருகில் நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒரு திவ்ய தேசமான திருச்சேறை சாரநாத பெருமாள் திருக்கோயில் உண்டுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். இந்த கோயிலுக்கு போகிறவங்க பக்கத்தில் உள்ள சாரநாத பெருமாள் திருக்கோயிலையும் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப அழகான திருத்தலம். ரெண்டு திருக்கோயிலுமே ரொம்ப முக்கியமான திருத்தலம். நம்ம வாழ்க்கையில் ஒரு முறையாட்டும் இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரணுங்க. இந்த கோயிலில் பிரார்த்தனை தெய்வமாகவும் எல்லா வகை கடன்களிலும் நிவர்த்தி செய்கின்ற கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக ஸ்ரீ ரிணவிமோச்சன லிங்கேஸ்வரரை நம்ம தரிசிச்சுட்டு வந்தோன்னா நம்ம வாழ்க்கை எல்லா விதத்துலேயும் வளம் பெறும், செல்வ வளம் பெருகும். கடன் இல்லைனாலே நம்ம மனசு சந்தோஷமாயிடும். நமக்கு எந்த ஒரு நோயும் அண்டாது, மனசு நிம்மதியாக இருக்கும். குடும்பத்தில் எப்பயுமே ஒரு நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து கடன் நிவர்த்தி ஆனவங்க பல பேர் உண்டு. அதனால் நீங்களும் நிச்சயம் போயிட்டு வாங்க. உங்களுக்கு நேரம் கிடைச்சா கடனுக்காக மட்டும்தான் இந்த கோயிலுக்கு போகணுன்னு அவசியம் இல்லை. இங்கே உள்ள சுவாமியை வழிபட்டோன்னா நமக்கு வறுமை அண்டவே அண்டாது. நம்ம வாழ்க்கையோட செல்வ நலம் உயரும். நம்ம குடும்ப சூழல் மிகவும் சந்தோஷமாக இருக்கும். அதனால் நம்ம நிச்சயம் இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரணுங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். அடுத்தவங்களுக்கு நம்மளால் பணங்காசு கொடுத்து உதவ முடியலன்னா அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுங்க. அந்த நம்பிக்கை அவங்க வாழ்க்கையை வளமாக்கிறதுக்கு உதவும். நம்ம வீட்டு பெரியவங்க கிட்ட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவங்கக்கிட்ட நம்ம கொஞ்ச நேரம் பேசினாலே அவங்க அனுபவத்தை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அந்த அனுபவம் நம்ம வாழ்க்கை வளம் பெற நிச்சயம் உதவும். நம்ம நம்பிக்கையை கொண்டு முன்னேறணுங்க. இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதைவிடவும் மோசமாக இருக்கலாம். நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும் என்ற தன்னம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.